இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு முன்னுரை உரையாற்றிய இந்த தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர், முன்னாள் மேயர், மாவட்ட கழக செயலாளர் அறிவிச்சவர் திரு வி வி ராஜன் செல்லப்பா அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கும் கழக அமைப்பு செயலாளர் திரு ஆர் காந்தி அவர்களே, தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய மாநில செயலாளர் சகோதரர் திரு ராஜ் சத்தியன் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் மாநில அம்மா பேரவையுடைய செயலாளர் சகோதரர் ஆர் பி உதயகுமார் அவர்களே, முன்னாள் அமைச்சர் சகோதரர் வைகை செல்வன் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் சகோதரர் ஆர் காமராஜ் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழகத்துடைய நிர்வாகிகள் திரு ஓ எம் கே சந்திரசேகரன் அவர்களே மற்றும் மரக்கடை பி முருகேசன் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ திரு மாணிக்கம் அவர்களே, நம்முடைய கூட்டணி கட்சி சேர்ந்த நிர்வாகிகள் மாவ பாஜக மாவட்ட தலைவர் திரு கே சிவலிங்கம் அவர்களே மற்றும் பேராசிரியர் ராமசீனன் அவர்களே, திரு கோபாலகிருஷ்ணன் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ திரு கே எஸ் கே ராஜேந்திரன் தமாக மாவட்ட தலைவர் அவர்களே, திரு துரைப்பாண்டி தமாக பொறுப்பாளர் அவர்களே, அகில இந்திய பார்வர்ட் பிளாக்கினுடைய தலைவர் முன்னாள் எம்எல்ஏ திரு பி கதிரவன் அவர்களே மற்றும் திரு பி முத்துராஜ் அவர்களே மற்றும் திரு திருமாறன் ஜி அவர்களே, ஐஜேகே அமைச்சர் திரு அண்ணன் இருதராஜ் அவர்களே, மாவட்ட தலைவர் திரு சந்தோஷ் அவர்களே, தமிழ்நாடு தேவர் பேரவை முத்தையா தேவர் அவர்களே மற்றும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர்களே, நகர கழக செயலாளர்களே, பேரு கழக செயலாளர்களே, கழக நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே, கூட்டணி கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளே, தொண்டர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, எந்த சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மகளிரை சேர்ந்த சகோதரிகளே, இளைஞர் பட்டாளங்களே, பத்திரிகையாளர்கள், ஊடகங்களே, அத்தனை பேருக்கும் வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன்.